அதாவது நம்ம முன்னோர்களோட நிறைய பழமொழிகள் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு நிறைய விஷயம் இருக்குது. இப்போ எங்கள் எங்களுடைய ஆசான் உமர் ஃபாரூக் அவர் சொல்வார். அவருடைய அவர் வந்து ஒரு பழமொழியை வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதாவது நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இதுக்கு இதனால் வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், நொறுங்க தின்றால நல்லா வாயில மென்று, அன்னைக்கு கூட இதை பற்றி நான் பேசினேன், நல்லா வாயில மென்று சாப்பிட்டு கூழாக்கி சாப்பிட்டாதான் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதுதான் வந்து டைஜஷன் ஈஸியாகிடுச்சுன்னா நமக்கு வந்து நல்ல உடம்புக்கு ஆரோக்கியம், அதுதான் வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத மாதிரி அந்த பழமொழி அதை தான் சொல்ல வருது அப்படின்னு இவ்வளோ நாளாக தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஆனால் அதுக்கு பின்னாடி இருந்த உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னா நொறுக்கிறது வேற, நொறுங்கிறது வேற. நொறுங்கிறது அப்படிங்கிறது உடலால், நம்ம உடல் தான் செய்ய வேண்டிய வேலை, நொறுக்கிறது தான் நம்மளோட வேலை இல்லையா? நொறுக்கித்தா அப்படின்னு தான் சொல்லுவோம், நொறுக்கித்தான்னு சொல்லுவோமா? நொறுங்கித்தான் யாராவது நம்மளை சொல்லியிருக்காங்களா? இதை நல்லா நொறுக்கித்தாயேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நொறு நொறுக்கி தின்றால் தான் நூறு வயது. அப்பதான் நீங்க வந்து நொறுக்கி நல்லா மென்று சாப்பிடணும். ஆனா நம்ம முன்னோர்கள் சொன்னது என்ன? நொறுங்க தின்றால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உடல் தான் இந்த வேலையை செய்யும், நொறுங்குற வேலையை நம்ம உடல் செய்யும். நீ அதில் தலையீடு செய்யாத, இடையூறு செய்யாத, நீ அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. நொறுங்குற வேலை, அந்த நொறுங்குற நொறுங்குறது அப்படிங்கிறது தானாக தான் நடக்கிற தானா நடக்கிற விஷயம். இதுல மனிதருடைய வேலை கிடையாது. நொறுங்குறதுன்றது என்ன? நொறுங்கி போச்சுன்னா தானா நொறுங்கி போச்சுன்னு தான் சொல்லுவோம். நொறுக்குற அப்படின்றதான் நொறுக்குற நம்மளுடைய வேலை. அப்போ அந்த நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நம்ம கவனம், சாப்பிடும்போது கவனமா இருந்தோம் அப்படின்னாலே, கவனிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே உடம்பு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை அதுவா வந்து தேவை, அதுக்கு என்ன எப்படி வந்து நம்ம வயிற்றோட டைஜஷன் ப்ராசஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி வாயில அதுவே நொறுங்க வச்சு உள்ள அனுப்பும். நம்ம வந்து இங்கே அந்த சாப்பிட்றதுக்குன்ற டைமை கொடுக்காம சாப்பிட்றதுக்குன்னு அவச அவகாசம் கொடுக்கணும். அப்போது நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் வேறு டைம் டைம்ஸ் கொடுக்குறோம் இல்லையா? படிக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்குறோம், விளையாடுறதுக்கு ஒரு டைம் கொடுக்குறோம், வேலைக்கு ஒரு டைம் கொடுக்குற மாதிரி சாப்பிட்றதுக்கும் ஒரு டைம் கொடுக்கணும். சாப்பிட்ற டைமில் வேறு வேலை செய்யக்கூடாது. அப்போ சாப்பிட்ற டைமில் சாப்பிட்றத மட்டும் செஞ்சோம் அப்படின்னா உடம்பு அதோடைய வேலையான நொறுங்க நொ நொறுங்கி நொறுங்குற வேலையை சரியாக செய்யும். அப்போ அது நொறுங்குற வேலையை அது சரியாக செஞ்சால் நமக்கு டைஜஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது இங்கே நொறுக்கிற வேலை நமக்கு இல்லை, நொறுங்குற வேலை உடலுடைய வேலை. நம்ம வேலை கவனித்து சாப்பிட்றது மட்டும்தான். இதுதான் அதோடைய அடிப்படையான தத்துவம். ஆனால் இந்த இடத்துல கவனித்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்பாடுக்கு இல்லை. ஆனாலும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறது இதுதான் நம்ம முன்னோர்கள். முன்னோர்களுடைய ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாடி பல சூட்சமங்களை ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு வார்த்தையில அப்படியே புரட்டி போட்டுரும். நம்மளுடைய தவறான அனுமானமும் சரி, மிகச்சரியான புரிதல் ரெண்டுமே அவங்களுடைய வார்த்தை ஒரு வார்த்தையில வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, சரிங்களா? இதே மாதிரியான ஒரு பழமொழி தான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, பல்லுக்கு உறுதி. இப்போ பல்லுக்கு உறுதி. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆலையும் வே ஆலம் ஆலமரத்துடைய அந்த வே பட்டையையும் வே ஆலம் வேல வேலும்னா அந்த வேம்பு மரத்துடைய குச்சி, இதெல்லாம் பயன்படுத்தி பல்லு விளக்குனா நம்ம பல்லு ஆரோக்கியமாக இருக்கும், எப்போவுமே பல் சொத்தை பல்லு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வராது. இதை தான் நம்ம முன்னோர்கள் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொன்னாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். தப்பு. இது ஒரு தவறான புரிதல். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னா பல்லுக்கு எப்போ உறுதி? உறுதி எப்போ தேவைப்படும்? பலகீனமாக இருக்கும்பொழுது தானே அதுக்கு உறுதி தேவை. நார்மலாக இருக்கும்போது எப்படி அதோடைய உறுதி தேவைப்படும்? உறுதியாக இருக்கிறதுனால தானே நம்ம ஆளையும் வேலையும் வளர்க்குறோம். பல்லு உழு உறுதியாக இல்லைன்னா நீங்கள் வேலை வேலங்குச்சியை வச்சாலே உடஞ்சிரும். பல்லு எப்போ உறுதியாக இருக்கணும்? நோயுற்ற காலங்களில் பலகீனமாக இருக்கும் பொழுது பல்லுக்கு உறுதி தேவை. எப்படி ப பட் எப்படி சொல்கிறோம்? பட்டினியே சிறந்த மருந்து, பட்டினி இரு நான் சொல்கிறோம். இதை தான் நம்ம தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிறோம். பட்டினியே சிறந்த மருந்துன்னு உடனே என்ன நினைக்கிறோம்? எப்பவும் பட்டினியாக இருக்கிறது தான் மருந்துன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை. மருந்து எப்போ தேவைப்படுது? நோயுற்ற காலங்களில் தான் மருந்து தேவைப்படுது. அப்போது நோயுற்ற நேரங்களில் பட்டினியாக இருங்க. எப்போவுமே பட்டினியாக இருக்க வேண்டியதில்லை. பட்டினியாக இருக்கிறதுனால நோயே வராமல் இருக்கிறதுலாம் அதுவும் தவறான கான்செப்ட். பட்டினியாக இருந்தீங்கன்னா உடல் மெலிஞ்சு போயிடுவீங்க, உடலுக்கு தேவையான ஆற்றல் சக்தி கிடைக்காம போயிடும். அதனால் பட்டினி எப்போ இருக்கணும் அப்படின்னா உடம்பு சரியில்லாத நேரங்களில் மருந்தாக தான் அதை பயன்படுத்தணும். மருந்தை எப்படி நம்ம வந்து நோயுற்ற காலங்களை பயன்படுத்துவோமோ அதே மாதிரி நமக்கு உடலில் தொந்தரவுகள் ஏற்படும் பொழுது பட்டினி இருந்தோம் அப்படின்னா ஆரோக்கியமாக ஆரோக்கியத்துக்கு திரும்பிடுவோம். அதுவும் மருந்தாக தான் பயன்படுத்தணும். மருந்து எப்படி டெய்லி சாப்பிடுவோமா? கிடையாதுல்ல. உடம்பு சரியில்லாத நேரத்தில் மருந்து சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் பட்டினி வயிறை காய போடுறது. சாப்பிடா பட்டினினா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒன்று சாப்பிட்றது, முழு பட்டினி, எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது. விரதம் பட்டினி ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. விரதம் அப்படின்னா நீராகாரம் சாப்பிட்டுக்கலாம், பழம் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு நமக்கு எத்தனையோ கேட்டகரி இருக்குது விரதத்தை. நிறைய நமக்கு ஏற்ற மாதிரி நிறைய சில பேர் டிஃபன் மட்டும் சாப்பிட்ற விரதம் வைப்பாங்க, ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்ற விரதம் வைப்பாங்க, தண்ணி குடிக்கிற விரதம் வைப்பாங்க, ஜூஸ் குடிக்கிற விரதம், இப்படி விரதத்தில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது இல்லையா? ஆனால் பட்டினி அப்படி இல்லை. பட்டினினா முழு ஓய்வு, சுத்தமாக எதுவுமே சாப்பிடக்கூடாது, நீராகாரமும் சாப்பிடக்கூடாது, பழமும் சாப்பிடக்கூடாது, அப்படியே வயிறை காய போடணும். அதுக்கு பேர் தான் பட்டினி. அப்போது பட்டினி தான் சொல்கிறாங்க. அப்போ பட்டினி எப்போ இருக்கணும், விரதம் எப்போ இருக்கணும்னா நம்ம அவ்வப்போது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பசியை உணரத்துக்காக விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருந்துட்டு வந்தோம் கொஞ்ச நாள் விரதம் அப்படின்னா சாமிக்கு சொ அது உங்களோட இஷ்டம், யாருக்கு வேணால் இருந்துக்கோங்க. ஆக மொத்தத்தை விரதம் இருந்து வந்தோம் அப்படின்னா நாங்களாம் விரதம் இருந்து தான் பசியை கண்டுபிடிச்சோம். ஏ விரதம்னா என்னது? ரெண்டு நாள் மூணு நாள் நீராகாரம், பழஞ்சூஸு, பழம் சாப்பிட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கும்பொழுது பசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டோம். அதுக்கு பேர் தான் விரதம். ஸோ அந்த விரதம் இல்லை, அது வந்து பசியை கவனிக்கிறதுக்காகவும் உடல் ஆரோக்கியத்தை நோக்கி போகிறதுக்கானது தான் விரதம். இது அப்படி இல்லை. நோயுற்ற காலங்களில் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறத்துக்கும் நோய் தொந்தரவுலேருந்து வெளியே வரத்துக்கும் மருந்து மாதிரி பட்டினியை பயன்படுத்தணும். மருந்து எப்படி அந்த நோய் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்றோமோ அதே மாதிரி நோயுற்ற காலங்கள் வரைக்கும், பசி திரும்புகிற வரைக்கும் பட்டினியாக இருந்தால் நோயிலிருந்து தெளிக்கும். இதே கான்செப்ட் தான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. எப்போ உறுதியாக இருக்கணும்னா பல்லு பலகீனமாக இருக்கும் பொழுது அதை உறுதிப்படுத்தணும். பலமாக இருக்கிற பல்லை நீங்கள் என்னத்தை உறுதிப்படுத்த போறீங்க? உங்கள் பல்லு பலமாக இருந்தால் திருப்பி என்னத்தை உறுதிப்படுத்த போறீங்க? எங்கேயாவது பலமாக இருக்கிற சவுருக்கு திருப்பி போய் சிமெண்ட்டை போட்டு பூசுவாங்களா? இல்லை கிராக் விட்டு வேர் விட்டுருக்கு, ஏதோ ஒரு லேசாக பே பேர்ந்து வந்திருக்கு, அந்த மாதிரி இருக்கிறத போய் பூசுவாங்களா? அப்போது அந்த பூச்சி வேலை எதுக்கு நடக்குது? கொஞ்சம் கொஞ்சம் பலகீனமாயிடுச்சு, அதை திருப்பி உறுதிப்படுத்துறதுக்காக தான் அந்த பூச்சி வேலை. அதே மாதிரி தான் உடல் பலகீனமாக இருக்கும் பொழுது தான் அதை உறுதிப்படுத்தணும். அப்போ அதை உறுதிப்படுத்துறதுக்கு ஆலயம் வேலையை பயன்படுத்துங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ பல்லு பலகீனமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், பல்லுடைய உள்ளுறுப்புகள் இருக்க டிஸ்டர்பன்ஸ் வெளிப்படும். ஏதோ ஒரு பல்லில் ஒரு சொத்தையாக இருக்கலாம், இல்லை பல்லில் ஏதாவது ஒரு தொந்தரவு, ஏதோ ஒரு தொந்தரவு எது வேணா இருக்கலாம். அந்த மாதிரி பலகீனமாக ஆயிருக்கும் போது பல்லுக்கும் ஒரு நோய், பல்லு ஒரு தொந்தரவுல ஆட்படும் பொழுது அதை திரும்ப உறுதிப்படுத்துறதுக்கு அந்த காலங்கள் மட்டும், அந்த பல்லு பலகீனமாக இருக்கிற காலங்கள் வரைக்கும், அந்த நோ ப பல்லில் தொந்தரவு இருக்கிற காலங்கள் வரைக்கும், பல்லில் கழிவு வெளியேற்றம் நடக்கிற வரைக்கும் ஆளையும் வேலையும் பயன்படுத்துங்க. திரும்பவும் பல்லு உறுதியாகும், பலகீனத்துலேருந்து திரும்பி பல்லு உறுதியாகும். இதுதான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆனால் நம்ம முன்னோ நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா ஆளும் வேலும் சாப்பிட்டே வந்தால் பல்லு உறுதியாக இருக்கும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அதை சாப்பிட்டுட்டே இருப்போம். சரி, இது தே இதனால் என்ன மேடம் பெரிய தப்பு இருக்குது? ஆளு வேலும் தானே, சாப்பிட்டா நல்லது தானே அப்படின்னா நம்ம வாயில் நாக்கில் எது பட்டாலும் அது அது உடனே ஆன் ஸ்பாட் உடல் உறிஞ்சிக்கும். அதில் இருக்க சத்துக்கள், அது நல்லதோ கெட்டதோ, அதை உடல் உடல் உடனே எடுத்துக்கும். தொடர்ந்து ஒரே விதமான சத்துக்களையோ ஒரே ஒரே விதமான விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது அதில் இருக்கிற சத்தை தொடர்ந்து எடுத்துக்கும் போது அதற்கான உள்ளுறுப்பு பலவீனமாகும். அப்போது வேம்புல இருக்க கசப்பு சத்து தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த கசப்பு சத்து அதற்கான உள்ளுறுப்பை பலகீனப்படுத்தும். அப்போ எப்போ கசப்பு சாப்பிடணும், எப்போ வேம்பு பயன்படுத்தணும்? பல்லு பலகீனமாகுது அப்போ அப்போ மட்டும்தான் சாப்பிடணும். சரி, அப்போ எப்போவுமே என்ன மேடம் பண்ணுறது? பல்லு பல்லு விளக்கணும்னா எத்தனையோ இருக்குது. சாம்பல் இருக்குது, உப்பு இருக்குது. ஒரு நாளுக்கு வேம்பு, ஒரு நாளைக்கு ஆலம், ஒரு நாளைக்கு உப்பு, ஒரு நாளைக்கு சாம்பல், ஒரு நாளைக்கு சும்மா விரல்லையே நல்லா கை வச்சு தேய்ச்சி கழுவலாம், தப்பில்லை. நம்ம வயிறு ஆரோக்கியமாக இருந்தால் பல் பற்களில் கரைப்படியாது, குழக்குழப்பு தன்மை இருக்காது, வாசனை வராது. வயிறுடைய பிரச்சனைகள், வயிற்றில் ஏற்படுற தொந்தரவுகள் தான் பல்ல ஏற்படுற கரைப்படுகிறது, குழக்குழப்பு, வாயில வர வீச்சம் எல்லாமே. இதை எங்களுடைய நான் இதை உணர்ந்திருக்கேன். என்னுடைய தாத்தா அந்த எங்கள் கிராமத்தில் நான் பார்த்துருக்கேன். பெரும்பாலும் அவ்வளோவா பல்லவே விளக்க மாட்டாங்க.
பல்லே விளக்க மாட்டாங்க. வாயில கொப்பளிச்சுக்குவாங்க. கையை போட்டு நல்லா காலையில தூங்கி எழுந்ததுமே வாயை நல்லா கொப்பளிச்சுட்டு பல்லை நல்லா கையை வச்சு தேய்ச்சிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு நீராகார தண்ணி குடிச்சிட்டு வயலுக்கு போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கமாக இருந்தது. வேற எல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரேராக அடுப்பில் இருக்கிற ஒரு சின்ன சாம்பலை அப்படியே அப்படி ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன பீஸ் எடுத்து அப்படி வாயில போட்டு இப்படி கையில வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க வயலுக்கு. அவ்வளோ துப்பிட்டு வாயை கழுவு. அது பெருசாக பல்லுக்காக அவங்க மெனக்கிட்ட மெனக்கிட்டதே கிடையாது. நாக்கு வலிக்கிறதா இல்லை வந்து ப்ரஷ்ஷை வச்சு மணிக்கணக்கில் தேய்க்கிறது, அதற்கான பல்பொடி, அதற்கான பேஸ்ட்டு, அதுக்கான பிரத்யேகமாக மவுத் வாஷு, பல்லுக்கு வந்து எக்ஸசைஸ், இதெல்லாம் எதுவுமே பண்ணதில்லை. ஆனாலும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நூறு வயசு வரைக்கும் எலும்பை கடிக்கக்கூடிய, ஆட்டு எலும்பை கடிக்கக்கூடிய, குக்கரில் போடாத, குக்கரே கிடையாது, சாதாரண பாத்திரத்தில் வேக வைக்கிற ஆட்டு எலும்பை கடிச்சு உடச்சி மென்று சாப்பிட்ற அளவுக்கு அவங்கக்கிட்ட பலம் இருந்தது. அவங்க ஆளையும் வே பயன்படுத்தலை, வேலையும் வே வேம்பையும் பயன்படுத்தலை. அப்போது என்னன்னா என்ன என்ன செஞ்சாங்க? பசிச்சு சாப்பிட்டாங்க. நிலமூலகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாங்க. அவங்க பசியோடு சாப்பிடும் பொழுது அவங்க வயிற்றுல கழிவுகள் இல்லை. கழிவுகள் இல்லாத வயிற்றுல வயிறு ஆரோக்கியமாக நிலம் இருக்கிறதுனால நீர் மூலகமான பற்களும் நில மூலகத்தோடு சம்மந்தப்பட்ட வாயும் சுத்தமாக இருந்தது. வீச்சம் வரல, பல்ல கரப்படியலை, முழுமையான இரவு தூங்குனாங்க. ஏழு மணிக்கு சா ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு வேலை முடிச்சுட்டு ஏழரை மணி எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. ஸோ இப்படியான இயற்கை வாழ்வியல் அவங்க பின்பற்றுறதுனால தான் அவங்க அவங்க வாயில் குழக்கழப்பு, கரப்படிகிறது, பல்லு வந்து பல்லு பலகீனமாகிறது, சொத்தை விழுறது, சீக்கிரமாக முப்பது வயசு நாற்பது வயசுலேயே பல்லு விழுந்துடுறது, அப்புறம் நிறைய வாயில் சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவு தொந்தரவுகள் இது எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. சரி, அடுத்த காணொலியில் நம்ம வந்து கேட்டறிதல் முறையை பற்றி பார்க்கலாம்.